நீங்கள் கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறது ஒரு தருணம். அவர் நம்மளை தாயின் கர்ப்பத்திலே தேர்ந்தெடுத்துக்கிறான்றதெல்லாம் வசனம், தீர்க்கதரிசனம். இப்போ நடுவில் உங்கள் திருமணத்திலே ஆகிலும் உங்கள் பிள்ளைகள் திருமணத்திலே ஆகிலும் உங்களுக்கு ஒரு தருணம் கொடுக்கப்படுது. மறு விச கர்த்தரை ஏற்றுக்கொள்ளணும். அப்படி திருமணத்தெல்லாம் நீங்கள் பாய்காட் பண்ண முடியுமா? எவ்வளோ அசிங்கம் அது. இல்லை இல்லை, இந்த அசிங்கம்லாம் என் வாழ்க்கையில் கடந்து வந்துச்சு. நான் என் உடன்பிறப்புகள் திருமணத்துலலாம் நான் இல்லை, இந்த வசனம் தான் என்னை நொறுக்குச்சு, அதனால் அவங்க ஓடி போயிட்டாங்கன்றது இல்லை. தேவ சித்தம் இல்லை, அவ்வளோதான். தேவ சித்தம் இல்லையா? அப்போ இவ்வளோ பிரபலியமும் இல்லை. நான் ஏதோ விளையாட்டுக்கு சொல்ல நினச்சேன், கடைசியில் நான் போவே இல்லை. அவங்களும் அதை பற்றி பெருசாகவும் எடுத்துக்கல. போஞ்சுது சனியன், என்ன சொல்கிறேன், கூப்பிட்டாங்க அவங்க. அப்புறம் என் கல்யாணம் வந்துச்சு, அவங்க யாரும் வரவும் இல்லை. அதே இதுக்கு அது அப்படின்ட்டு. ஆனால் கர்த்தர் கிருபையில் இருபது ஆண்டு காலமாக நானும் என் வீட்டாரும் கர்த்தரே சேவிப்போன்னு போய் கொண்டிருக்கோம். போகாத நாடு இல்லை, திறக்காத வாசல் இல்லை. எல்லா பகுதியிலும் கர்த்தர் நடைபோட கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவர் எங்களுக்கு பிதாவா இருக்கிறார் என்ற சாட்சி சொல்லுகிறேன். கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். வசனத்தின்படி சொல்லுகிறேன். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை தான் உலகத்தின் பழமொழி. அழைக்கப்பட்டுள்ள அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டுள்ள சிலர். வருகையில் தொழுது கொள்ளுகிற எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்படுவார்களா என்று கேட்டால் சபையார் இடத்துல விட்டு விடுகிறேன். நீங்கள் நீங்களே கேட்டு கற்றிருந்த சத்தியத்தை மட்டும் சொல்லுங்க. இது சத்திய சா சாத்தியமாகுமா ஆகாதா? ஒருவனும் கெட்டு போக நித்திய ஜீவன் அடைதான் குமாரன் வந்தார். இவன் நித்திய ஜீவனுக்கு வரான். கல்யாணம் ஆகி முடிஞ்சோடனே இல்லை பிணிகள் போனோடனே அதோட டாட்டா காமிச்சிட்டு போயிடுவாங்க. அடுத்த பிரச்சனைக்கு வருவாங்க குழந்தை இல்லைன்னா. அப்படி இல்லைன்னா அந்த அந்த திருமணம் கலவரம் நிலவரம் கலவரமானா வருவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனைக்கு வரேன் ஐயா, அதுக்கு போயிட்டு வரத்துக்கே எனக்கு அவ்வளோ அக்கினியில் போகிற மாதிரி இருக்கு. அந்த மனுஷன் அந்த கற்று கத்துறான். வசனம் வசனம் புடமிடுது. அதில் கொஞ்சம் பேர் இது மாதிரி கேட்டதில்லை ஐயா, சந்தோஷம். கொஞ்சம், நிறைய சொல்ல, கொஞ்சம் ஏதோ என்னால் முடிந்த ஊழியம், அவ்வளோதான். ஆனால் பிரியமே ரூபவதியே, இதன்படி போனால் தான் நீ அழைக்க அழைக்கிறவர்கள் யார், உன்னோட நட்பு யார், உங்கள் ஐக்கியம் யார்? ஆ? பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லா குடிக்காரனையும் மறுபடியும் வர வச்சு மறுபடியும் பார்ட்டி கொடுக்குற விசுவாசிகளாக இருக்கான். நான் குடிக்க மாட்டேன்டா, காசு கொடுத்துட்றேன், நீ அவங்ககிட்ட வாங்கி குடிச்சிக்கிட்டு அப்படியே பிரியாணி கவுண்டருக்கு போய் அப்படியே சாப்பிட்டு அப்படியே போயிடு. இதெல்லாமும் நடக்குது. எங்கே அற்புதம் நடக்கிறது கல்யாணத்தில்? ஒரே அற்புதம், குடிச்சிட்டு எல்லாம் வீட்டுக்கு போய் சேர்ந்தான். நடுவில் எதுவும் அடிபட்டு சாவலை, அப்படியே செத்தவனும் இருக்கிறான். கல்யாணத்துக்கு போய் குடிச்சு செத்தவன்லாம்.